ஓம் தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமாகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயக சிவாகம பிரியா சிவாகம ஸ்தோத்திரமவதாரய. ஓம் தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமா அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயக ஞான சம்பந்த வாகீச சுந்தர மணிவாசகாதி பிரபுதிஹி கீயமான திராவிட ஸ்தோத்திர பிரிய திராவிட ஸ்தோத்திரமவதாரய.
நம பார்வதி பதையே மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மையன்பர்களே, இப்பொழுது எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய திருவடிக்கு 12 திருமுறைகளை விண்ணப்பம் செய்கின்றோம். முதலாவதாக நற்றமிழ் வல்ல ஞானசம்பந்த பெருமான் இத்தலத்திலே எழுந்தருளி அருளி செய்த முதல் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். இத்தலத்திலே எழுந்தருளி ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். கட்டுவடன்
ஒட்டுதரமிட்ட ஒளி தட்டுமலை நந்திக்கு இட்ட மிக நட்டவரை இட்ட வரிடம் வட்டமதிலுள் திகழும் வந்திருவையாரே வாசமணியும் பொழில்கொள் வந்திருவையாற்றுள் ஈசனை எழில் புகழி மன்னவன் விஞ்ஞான பூசுரன் உரை தமிழ் பத்துமிசை வல்லார் நேசமணி பத்தரவரின் மலநடிக்கே.
நற்றமிழ் வல்ல ஞானசம்பந்த பெருமான் அருளை செய்த மூன்றாம் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். தளிரிளவ திருநாவுக்கரசர் பெருமான் இத்தலத்திலே அருள் செய்த நான்காம் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். பிறையிளம் கண்ணினாலே பேவளையாளொடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுதே அரையிளம் பூங்குயிலாரும் ஐயாறு அடைகின்ற போது சிறையிளம் பேயோடாடி தேவர்கள் வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். அப்பர் பெருமான் இத்தலத்திலே அருள் செய்த ஐந்தாம் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
வாகீச பெருமான் இத்தலத்திலே அருளி செய்த ஆறாம் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
எல்லா உலகமும் மானாயே ஏகம்பம் மேவி இருந்தாயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லா வினைகளறுப்பாய் நீயே, புகழ்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறு அகலாதே சம்பத்தோனி.
இத்தலத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த ஏழாம் திருமுறை பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். பழகானின்று பணி செய்வார் பெற்ற பயன் ஒன்று அறிகிறே இகழாது மக்கள் பட்டோர்க்கு படமொன்று அரை சாட்சி புழகாவாழை குலை தங்கு உணர்ந்து கரை மேல் எரியவே அழகாத்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. மணிவாசக பெருமான் அருள் செய்த எட்டாம் திருமுறை திருவாசகம் பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
நரியை குதிரை பரியாக்கி ஞானம் எல்லாம் நிகழ்வித்து நரியை குதிரை பரியாக்கி ஞானம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னல் மதுரை எல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையார் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அரிய.
பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என பெருமானே பணித்தருடைய மணிவாசக பெருமான் அருளி செய்த 8ஆம் திருமுறை திருக்கோவையார் எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
பூரண பொற்குடம் வைக்க மத்தம் பொன் பொதிந்த தோரணம் நீடுக தோரணம் நீடுக தூரியம் பார்க்க தொன்மாலயர்க்கும்
காற்றுனே கற்பகக் கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோ கரும்பு அரகனே குமர விநாயக ஜனக அம்பலத்து அமரநேகரனே உலகடல் இணையல் நெஞ்சினுள் இனிதா தொண்டனே நுகருமா நுகரே.
9ஆம் திருமுறையில் மற்றொரு பகுதியாகிய சேந்தனார் பெருமான் அருளி செய்த திருப்பல்லாண்டு எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்யும்.
சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றே பெற்றதார் பெறுவார் உலகில். ஊரும் உலகும் கடல உமை மணவாளருக்கு ஆள் உமை மணவாளருக்கு ஆள் பாரும் திசுங்கும் அறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுமே.
3000 ஆண்டுகள் யோக நிலையிலிருந்து ஆண்டுக்கு ஒரு பாடலாக அருளி செய்த திருமந்திரம் திருமூல பெருமான் அருளி செய்த 3000 தமிழிலிருந்து ஒரு தமிழ் எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
கங்காளர் பூசும் கவசத் திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வே யாமாகும். தங்கா வினைகளும் சாரும் சிவகதி தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரமான திருவடி சேர்வீரே.
12 அடியார் பெருமக்கள் அருள் செய்த 11ஆம் திருமுறையிலிருந்து ஒரு திருப்பாடல் எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
இறைவனே எம் உயிரும் தோற்றுவிப்பார் தோற்றி இறைவனே இங்கு இரக்கம் செய்வார். இறைவனே என் தாய் என் தாய் என இறங்கும் எங்கள் வெண் துயரம் வந்தால் அது மாற்றுவார்.
திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம்.
ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே. சித்தித்தைய ஒற்ற பரிபுரணித்த பதமைத்து பயிரறி கொட்டடிக்க கழுதும் கழுதானே. திக்கு பரியத்த பயிராதக்கு தொகுதற்கு தொகுதோதித்த பௌரிக்கு திருநகையனவோல ஒத்து பறை கொத்து படவற்ற கொலவல பெருமானே. பச்சக்கிரதத்தை கடலியவற்றை புயமற்ற தருவற்றை தொழுதற்றி தருவதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே அருள்வதும் ஒரு நாளே.
அம்பாள் துதி அம்பாள் திருவடிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகின்றது.
வளம் கிளறும் மண்டங்கள் அணந்த கோடி வாழும் உயிர் ஏழ் கடலின் மணலும் மாற்ற உளம் குளிர உயிர்ந்தோர்க்கு தக்கதேயா. உயிர் துணை எல்லா உயிர்க்கும் தக்கதேயாய் தல.
வந்து ஒருவர் உந்தியால் வருந்தாவண்ணம் சைவ நாயகனை ஆருடைய நாதன் அளந்தபடி இருளாளி நெல்லும் கொண்டே அறம் வளர்த்த அன்னை பதும் சென்னி வைப்பார். அறம் வளர்த்த அன்னை பதம் சென்னி வைப்பார்.
தருமையாதின குரு முதல்வர் குருஞான சம்பந்த பெருமான் அருள் செய்த சொக்கநாத வெண்பா சொக்கநாத திருவடிக்கு விண்ணப்பம் செய்கின்றோம். சொக்கநாத உன்னையே சொல்லும் அடியேனுடைய பக்கமாயின்று உன்னையே சொல்லும் அடியேனுடைய பக்கமாய் நின்று வினை பாற்றியே எக்காலும் நின்று வாராத கதி மேவுவிப்பாய். தென்மதுரை தாண்டவனே சொக்கநாத சொக்கநாத மதுரை தாண்டவனே சொக்கநாதா. குருமரபு வாழ்த்து.
கைலாய பரம்பரையில் சிவஞான சித்து நெறிகாட்டும் வெள்ளை வயல்வாய்மை மெய்கண்டான் தந்ததுக்கு ஓர் மெய்ஞான பானுவாகி உயிராரும் பொழில் தருமை வாழ் ஞான சம்பந்த புலவன் மேலாம் சைலாதி மரபுடையோர் திருமரபுடீடோழி தழைகமாதோ. திருச்சிற்றம்பலம்.
ஓம் தேவதேவோத்தம தேவதா சார்வபௌமாகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயக சுத்த சங்கீதம் அவதாரய.